எல்லாம் கோவா நெத்திலிங்க. இந்த கோவா நெத்திலி எடுத்து தான் வீட்டில் போய் பக்கடா ரெடி பண்ண போகிறேன். மீன் பக்கடா, அதுவும் கோவா நெத்திலி பக்கடா. இது நடுவில் முள் எடுத்தால் ஈஸியாக எடுத்துடலாம். அது வீட்டில் போய் எப்படி எடுக்குன்னு காமிக்கேன். அது வரைக்கும் இங்கே வெட்டி அப்படி கொண்டு போயிடுவோம். சூப்பராக இருக்கும். இந்த கோவா நெத்திலி நம்மள்ட்ட கருவாடு இருந்துச்சு, காலி ஆகிட்டு வேறு கருவாடு தான் கிடக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து கிளைக்கா மீன், இதுவும் தனியாக எடுத்து பொரிக்கிறது தான் போட்டிருக்கேன் என் பிள்ளைக்கு. அதுக்கப்புறம் அயலை மீன் கிடக்கும். எனக்கு அயலை மீன் பொரிக்கும் போது இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்து பொரிக்கும் போது சூப்பராக இருக்கும். எனக்கு பிடிக்கும். சில பேர் வந்து சக்கையாக இருக்குன்னு சொல்லுவாங்க. எனக்கெல்லாம் சக்கையாக இருந்த மாதிரி தெரியாது, ருசியாக இருந்த மாதிரி தான் இருக்கும். மீனை ஒன்று ஒன்றா வெட்டிகிட்டு இருக்காங்க. இன்னொன்று வெட்டுறதும் கொஞ்சம் லேட்டாக இருக்கும். எண்ணிக்கை அதிகமாக இருக்குமா இந்த மீன், அதனால் ரொம்ப லேட்டாக இருக்கும். இது வந்து நம்ம போட்டில் வந்த மீன் தான். நம்ம போட்டில் வந்த மீனை தான் எடுத்து கொண்டு போய் பக்கடா போடுறாங்க. நான் இன்றைக்கி கடலுக்கு போகலை. நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்?
இன்றைக்கி ரசம் தான்
என்ன டக்குன்னு இப்படி முடிச்சிட்ட?
வச்சாச்சு எல்லாமே. சோறை வடிச்சாச்சு, அங்கே ரசம் வச்சு ரெடியாக இருக்குது.
ஆ, ரெடியாக இருக்கா? அதுக்குள்ள இப்போ வச்ச?
ஆமாம், வச்சு பிடிச்சிட்டேன்.
ஆமாம், தக்காளி ரசம்னா அது.
ஆமாம், இப்போ மீன் இந்த இருக்கு பாருங்க, நெத்திலி.
ஆ,
நெத்திலி பக்கோடாவா வறுவலா ஏதோ என்ன வருதுன்னு பார்ப்போம்.
நெத்திலி பக்கடா வருவாளா ஏதோ பாத்திரம்.
ஏதோ ஒன்று ரெடி பண்ணலான்னு பார்க்கோம்.
ஆனால் நாங்கள் பக்கோடாவுக்கு பிளான் பண்ணி போடுறோம், ரெடி பண்ணுறோம்.
ஆமாம், ரெடி பண்ணுறோம். என்ன வருதுன்னு பார்க்கலாம் நம்ம.
ம் ம்
இப்போ இது முள்ளெல்லாம் அவங்க பிச்சு தருவாங்க.
நான் ஏற்கனவே கடற்கரையில் வச்சு பிச்சம் பார்த்துருப்பீங்கள்ல, அதே மாதிரி.
காட்டினாங்க பிச்சு.
இல்லை இல்லை, நான் பிக்கிறத காமிக்கலை.
இப்போ காட்டிடலாம்.
இப்போ காமிச்சேன்னா இந்த நெத்திலி வந்து ஈஸியாக பிச்சிடலாங்க.
ம்,
நீங்கள் இந்த இருக்குல்ல வயிற்று பகுதி இப்படி பிச்சுட்டு ஒரு அமுக்க அமுக்கிட்டு, இது வந்து கோவா நெத்திலி சரிங்களா?
சின்ன நெத்திலி வராதா?
சின்ன நெத்திலியில் முள் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அவ்வளோதான். சூப்பராக வந்துட்டு பார்த்தீங்களா?
பெரிய சைஸ் நெத்திலியில் இது.
ஆமாம் ஆமாம், பெரிய சைஸ் நெத்திலி. போதுமா?
மறுபடியும் இன்னொன்று
இன்னொன்று பிச்சு காமிக்கணும்னா,
தலை வாழை எடுத்த நெத்திலி அப்படி தானே?
ஆமாம், இப்போ தலை இருந்தாலும் நீங்கள் தலையை வந்து பிச்சிடலாம், கையை வச்சு பிச்சிடலாம். இதை வெட்டணுங்கிறதெல்லாம் எனக்கு தேவையில்லை நமக்கு. எப்படி வருது பாருங்க. எடுத்து எடுத்து நான் உள்ளே போட்டுக்கிறேன். அப்படியே நகை இருந்தாலும் ஈஸியாக இருக்கும். எப்படி வந்துட்டு பார்த்தீங்களா?
இந்த போடுங்க,
ஏற்கனவே கடைக்காரில் வச்சு எடுத்தது இதெல்லாம். இது முள் இல்லாமல் திங்கும்போது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் நமக்கு.
பயப்படாமல் சாப்பிட்றலாமே.
பயப்படாமல் சாப்பிட்லாம். டேஸ்ட்டும் நல்லா இருக்குமா இந்த இந்த நெத்திலி மீன், அதனால் செம்மையாக இருக்கும்.
நொங்கு மாதிரி இருக்குல்ல.
நொங்கு மாதிரி. என் பிள்ளைக்கு இந்த நெத்திலி மீன் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அருணாக்கும் பிடிக்கும், எல்லாத்துக்குமே பிடிக்கும். போதுமாம்மா சொல்லிட்டோம்மா என் பேரையும்.
நான் இப்போ எதுவுமே சொல்லலையே.
நீ சொல்லலை, நீ அதுக்கப்புறம் கேமரா ஆஃப் பண்ணதும்னா சொல்லுவ. அதுக்கு நான் இப்போவுமே சொல்லிட்டேன்னா எனக்கு ஈஸியாக இருக்கும்ல.
இப்போ நான் பண்ண போகிறது யாருக்கு பிடிக்கும் தெரியலையே.
அதுவும் இருக்குல்ல. இது நல்லா இருக்கும், யார் பண்ணாலும் நல்லாயிருக்கும்.
அரைச்சிருமா மிக்சியில் போட்டு?
சரி.
ம், பொடுசு பொடுசாக வெட்டிடுமா?
ம், வேண்டாம். ஏன் வெட்ட, சும்மா போடுவேன்.
முழுசாகவே போட்டால் அது எப்படி பக்கடாவாகும்?
நல்ல கேள்விதான். சும்மா போடுவோம், உனக்கு தெரிஞ்ச மாதிரி போடுவோமா?
சரி, அவ்வளோது பிச்சை எடுங்க பார்க்கலாம்.
பிச்சை எடுக்கணும். ம், எல்லாம் பாருங்கள், நான் முள்ளை தனியாக எடுத்துட்டேன். மீன்லேருந்து முள் எல்லாத்தையும் தனியாகவே எடுத்துகிட்டு பாருங்கள், எல்லாமே எடுத்து முடிச்சாச்சு. இப்போ நான் சின்ன சின்னதாக வெட்டுறேன், ரெண்டு ரெண்டு மீனாக வச்சு வெட்டுறேன்.
இந்த 3 பீஸை வெட்டு போதும், ரொம்ப பெருசாக வெட்ட வேண்டாம்.
ரொம்ப பெருசாக நீ வெங்காயம் சின்னதாக தானே வெட்டுவேன். 3 பீஸ்னா எவ்வளோ பெருசாக வரணும்?
மாவு போடுவோம்ல,
மாவு போட்டாலும் எவ்வளோ பெருசு அப்பா.
நீ முழுசாக போட சொன்னீங்க.
நான் முழுசாக தான் போட சொன்னேன். நீ அதுக்கப்புறம் ஒரு ஐடியா சொன்னீங்கள, அதுக்கப்புறம் நம்மளுக்கு எப்படி மனசு வரும்?
கிறிஸ்டோபர் யார்?
ம், அவ்வளோதாங்க. இதையும் சின்ன சின்னதாக வெட்டி இப்படி அழகாக எடுத்து வச்சுருவோம். இங்கே பாருங்கள், ரெடி பண்ணிடுவோன்னா வாங்க.
ரெடி பண்ணிடலாம். ம்,
மீன் எல்லாத்தையுமே அழகாக சூப்பராக வெட்டி எடுத்துட்டேன் பாருங்கள். எல்லாமே சின்ன சின்ன பீஸாகவே போட்டுட்டேன். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. இது அப்படியே ஒரு கழுவு கழிக்கிறோம். ஏற்கனவே நல்லா கழுவி எடுத்துட்டேன். கழுவி எடுத்ததுக்கப்புறம் தான் நான் வெட்டினேன்.
அப்போ அது தப்பு,
ஏன்
வெட்டிட்டு கழுவி வச்சுக்கூடாது.
அப்படியா?
எல்லாம் ஒன்று தான்.
சோதிக்காதீங்கம்மா.
ம்,
ம், கழுவி எடுங்க.
கீழே போடணும்.
ஒரு எப்போ பார்த்தாலும் திட்டுக்கிட்டே இருக்கா.
ஆமாம்,
ஸோ என்னெல்லாம் பண்ண போகிற?
எனர்ஜி ஏற்றிட்டு இருக்கோம்.
சரி, என்ன பண்ண போகிற? அதெல்லாம்
தண்ணி வடிக்க போகிறேன்.
கொஞ்சமாக இருக்கும். இப்போ இவ்வளோ தண்ணி வருது.
ம், வரும்ல. ஓகே, இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம் எனக்கே தெரியாது.
ஏ இப்படியே சொல்லாதவ.
வாங்க, மல்லியை நல்லா பொடுசாக வெட்டிக்கிடுவோன்னே. வடை போடுற ஸ்டைலில் போடுவோம்.
ம், அப்படியே எண்ணெயை ஊற்றி அப்படியே முழுசாக எடுத்துடுறதானே?
எல்லாத்தையும் விரவி எடுத்து போட்டு எண்ணெயில் போடுவோம்.
ம், அதையும் வெட்டணுமா?
ஆமாம், இது முழுசு முழுசாலாம் இருக்கும்.
அதுக்குள்ளே போட்டு அறுத்துற வேண்டியதுதானே?
எதுக்குள்ளே போட்டு அது வெட்டாது.
இந்த நவீன கருவி.
நவீன கருவியில் வெங்காயத்தோடு சேர்த்து போட்டிருக்கலாண்ணே.
ம்,
அவ்வளோதான், வெங்காயம் வெட்டியாச்சு.
சின்ன வெங்காயம்னா
ம், சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டுக்கணும்.
ஆனால் கடைகளில் பார்த்துருக்கீங்களா சின்ன வெங்காயம் வடை, அது மட்டும் ஸ்பெஷலாக இருக்கும்.
பல்லாரியா? அப்படியா? உண்டாங்கும்
ஆமாம், நம்ம பிருந்தாவனத்தில் திம்போம்ல சின்ன வெங்காய வடைன்னு தருவாங்கல்ல.
தெரிலையே, எனக்கு தெரியாது.
ஆமாம், வாழைப்பூ வடை திம்பில்லப்ப, அதோட சேர்த்து சின்ன வெங்காய வடையும் தருவாங்க பிருந்தாவனத்தில்.
ஆமாம், நிறைய வெங்காயம் இருக்கோ, கொஞ்சம் போட்டுக்கணும்.
போடு, அவன் போட்ட தட்டு போடுவே.
போதும். வெங்காய வடை ஆயிர போகுது.
இப்போ மீன் ரொம்ப இருக்குவே.
விரவிட்டு பார்ப்போம். மல்லி இலை.
சரி தம்பி. ம் ஓகே.
ஓகே. அப்புறமா கருவேப்பிலை.
ம்
பச்சை மிளகா போடலை, ஏன்னா வாயில் கடி போட்டுரும்ல பச்சை மிளகா, அப்புறம் என் பிள்ளை திங்காது.
ம்
அப்புறம் லெமன் கொஞ்சம் புழிஞ்சிக்கலாம்.
ம்
மீனுங்கிறதுனால லெமன் போடுறோம், நார்மல் வடையில் லெமன் போட மாட்டோம்ல.
போட மாட்டாங்களா?
போதுமா? அதான் சாறு இல்லை.
ம் சரி போதும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலு நம்மளுக்கு இதிலே போட்டு வரவை தான்.
ம் கடைசியாக தான் போடுவாங்க இல்லை எப்பவுமேவா? அப்படியா?
சில்லி ஃப்ளேக்ஸ் இதில் கொஞ்சம் போட்டுருவோம்.
பீஸாவுக்கு கொடுத்து எடுத்து இதில்
ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க, அதை தூக்கி நம்ம இதில் தட்டுவோம். பார்த்தீங்களா? இது வாயில் படும்ல.
ம் ஆமாம். இதுக்கு என்ன பண்ணுவோம்?
இப்போ போட வேண்டாம், இருக்கட்டும்.
போடு போடு, எல்லாத்தையும் தட்டி. இதெல்லாம் காணாது, உரப்பாக இருக்கணும். என்னவ
ஆமாம்,
சாயங்காலம் நேரம் டீ வச்சு குடிக்க, டீக்கு இதுக்கு நீங்கள் சூப்பராக இருக்கும்.
நல்லாயிருக்கும். மீதியை போட்டு விரைட்டு உள்ளே மீதியை வச்சுருவோம்.
ம் சாயங்காலம் இதுங்களாண்ணா?
அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
ம் இல்லை அடி பிடிச்சிடாதா?
ஏன்
கேட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டேன்.
ஒன்றுமே ஆகாது, நம்பிக்கை தான் வாழ்க்கை.
முக்கியமாக நீங்கள் நெத்திலி மீன்லாம் சாப்பிட்றீங்கன்னா கண்டிப்பாக பூண்டு சேர்த்துக்கோங்க. வாய்வு,
அப்படியா? ஏன் இந்த மீன் மட்டும் அப்படி?
நெத்திலி மீன் கொந்த மீனுக்கெல்லாம் வாயுன்னு சொல்லுவாங்க.
கொந்தன் ஒரு தடவை வாங்கிட்டு வாங்களேன்.
கொந்த நீ தான் வெட்டணும். அப்போ வெட்டுவியா? நெத்திலி மாதிரி சின்னதாக தான் இருக்கும்.
நான் வெட்ட மாட்டேன். மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டுக்கிறோம்.
ம்
அது சப்பையாக ரவுண்டாக இருக்கும்.
ம் மட்டக்கொந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க.
கம்மியாக போடுவோமா வத்தப்பொடி? எப்படி? காஷ்மீர் வத்தப்பொடி போடுவா, இது போடுவா?
தெரியல எனக்கு. காஷ்மீர் ஓட்டுறது என்ன அதான் சிவப்பு கலரில் வரும்.
காஷ்மீர் வத்தப்பொடி காலி ஆயிடுச்சுங்க, அதனால் நம்ம இதையே போட்டுக்கலாம். உரப்பு கம்மியாக இருந்தால் போதும்ல.
தெரியலையா?
சரி,
காணுமாக்கும்.
கேட்டதுக்கு தெரிலன்னு சொல்லியாச்சுல, அது வேற வீட்டு பார்ப்போம்.
சரி அப்போ இன்னும் கொஞ்சம் போடு.
வத்தப்பொடி போட்டாச்சு, மஞ்சள் பொடி போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் கடலை மாவு போட்டுக்கலாம், கொஞ்சம் அந்த உருண்டு வர்றதுக்கு. அப்புறம் வர்றதுக்கு அரிசி மாவு போட்டுக்கலாம்.
முறுமுறுன்னு ஒரு மாதிரி போட்டா
கிறிஸ்பியாக இருக்கும். உப்பு போட்டுக்கலாம். காணுமா?
தெரியலையா?
யாருக்கு தெரியும். இப்போ விரவிக்கலாம். நானே ஃபஸ்ட் டைம் எனக்கு என்ன தோணுதோ அதுபடி போட்டுக்கிட்டு இருக்கேன்.
வெங்காயத்தை மைனஸ் பண்ணியிருக்கலாமோ?
ஏன் போடு இப்போ வெங்காயம்லாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ வெங்காயம் போட்டால் திங்கும்போது நல்லா இருக்கும்.
சரி, இன்னும் கொஞ்சம் கடலை மாவு ஒன்று.
கடிக்கும்போது எப்படி தெரியுது உனக்கு?
மாவு ஒட்டலை இல்லை, மீன் மாதிரியே இல்லை, வெங்காயம் போண்டா போடுற மாதிரி இருக்குது.
அதே தான்.
இந்த மாதிரி யாரும் போண்டா போட்டிருக்க மாட்டாங்க.
நம்ம இப்போ போண்டா போடவும் உதிரியா விடுவியா?
அதான் எனக்கு
இல்லை, இந்த எடுத்து எடுத்து இப்படி மொத்தமாக போடுவாங்களா?
உருண்டையாகவும் போடலாம், உதிரியாக போடவா?
அப்படியா உருண்டையாக போடாத, உள்ள உள்ளது வேகாதில்ல. ஆ, உதிரியாக போடு.
சரி.
இப்போ இந்த ஒரு கையில் எடுத்து இப்படி போடுவீல்ல, அப்படி போடு.
ம், இந்த இப்படி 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 போடுவாங்களே அது.
ஆ, அப்படி போடு. ஆ, அவ்வளோதானே. வெங்காயம் கலாண்டா என்ன, கலராட்டா என்ன, ஒரு
அப்போ வெங்காயம் தனித்தனியாலாம் வரும்.
பரவாயில்லை. உருண்டையாக போட்டேன்னா நடுவில் தான் மறுபடியும் என்ன போடணும்?
இன்னும் கொஞ்சம் போடணும். இன்னும் மாவு காணாது. இது கொஞ்சம்
அரிசி மாவா? அப்போ இந்த மாவு தான் அதிகமாக போடுற, அரிசி மாவு கம்மியாக போடுற.
அரிசி மாவு கொஞ்சம் தான் போடணும்.
அரிசி மாவு ரொம்ப போட்டால் மொறு மொறுன்னு வரும்ல.
ரொம்ப போட்டால் அது வரும். அது அதுக்குன்னு அது எதுக்குன்னு ஒரு இது இருக்குது. இது இவ்வளோ தான் போடணும்.
ம், சரி தாய்.
தண்ணி கொஞ்சம் தெளிச்சுக்கிடவா?
இன்னும் இந்த உள்ளெல்லாம் இருக்கு மாவு.
அதான் தண்ணி தெளிச்சுக்கிறேன்.
நீ உன் கையை பற்றியா ஹிந்திக்காரங்களாம் இருப்பாங்க, ரெடி பண்ணி தருவாங்களே சமைப்பு, அதே மாதிரி இருக்கு.
சரி, ஹிந்திக்காரங்க வண்டியில் எதுவுமே வாங்கி சாப்பிட மாட்டேன்.
அவளுக்கு பானிபூரி ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்காது பிடிக்காது.
ஹிந்திக்காரன்ட்ட தான் அது என்னது, அந்த ரசப்பொரி வாங்கி ஒரு முக்கு முக்கி வாங்கி கொடுக்கணும்.
நான் பார்ப்பேன் எல்லா பானிபூரியும் எப்படிடா அதெல்லாம் வாங்கி சாப்பிட்றாங்கன்னு. நம்ம ஊருக்காரங்க போட்டிருந்தா தான் சாப்பிடுவேன்.
ம், அதான்.
போதுமா?
ம்,
நமக்கு தண்ணி தேவை.
போதும் போதும்.
ஃபஸ்ட்டு லைட்டாக போட்டு பார்ப்போண்ணே எப்படி வருதுன்னு.
ட்ரையல் ஆமாம், ஃபஸ்ட்டு இது ட்ரையல், ரெண்டாவது ஒரு ட்ரையலு, மூணாவது ஒரு ட்ரையல்.
ஆமாம், அப்புறம்தான் கடைசி காலியாகிற வரைக்கும் ட்ரையல் தான்.
ட்ரையல்லையே பார்ப்போம்.
மாவு காணலன்னு நான் கொஞ்சம் போட்டுக்கிடுவோம்.
ம், நல்லா வந்திருக்குல்ல இப்போ, போதும் இப்போ.
இப்போதைக்கு போதுமா? சரி, டிஷ்யூ பேப்பர் எடுத்துகிட்டு வரேன்டே, எண்ணெயை ஊற்றிட்டு போகிறேன்.
ம், ஆமாம், அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
ம்,
சூடாகிறது. இன்னும் காயலை ஊற்றிடாத.
இந்த அந்த பக்கம். ம், கடவுளே நல்லபடியாக வரணும். போதும்ல?
ம், இரு பார்ப்போம்.
போதும் போதும் போதும்.
காணுமாக்கும். இப்போ நாங்களாம் அரை லிட்ரு ஊற்றுவோம், இப்போ 1 லிட்ரு வெங்காய பக்கடாக்கு.
ம், என்ன நம்ம ஃபஸ்ட்டு வந்து குட்டி குட்டி உருண்டையா
என்ன என்ன சுட்டுச்சுன்னு எப்படி கண்டுபிடிச்ச? கையை விட்டு பார்த்தியா?
இப்போ காட்டுறேன் பாரு, நான் சொன்னது கரெக்டாக இல்லையான்னு.
ஆமாம் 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 ஆமாம். சரி சரி சரி.
கரெக்டா? குட்டி குட்டி உருண்டையாக போட்டா
ஆ, போடு.
இதுக்கு பேர் வடை, குட்டி வடை,
மினி வடை 5 ரூபா. வடை வாசல்ல ஒரு வடை கடை போட்டுருமாடா.
நல்லா இருக்கும் மீன் வடை.
மீன் வடை
செம்ம ஓட்டம் ஓடும் தெரியுமா?
பொரிச்சு போட முடியாதுரே,
இங்கே வேலை பார்க்க முடியாது மனுஷன்.
கேப் இல்லாம பொரிச்சுக்கிட்டே இருக்கணும்.
ம். நம்ம நெய்தலுக்கு போட்டிருந்தோம்ல, என்ன கூட்டம் எவ்வா, சமாளிக்கவே முடியல,
வாங்கிச்சா ஒரு தடவை பார்த்தோம், சமாளிக்கவே முடியல. அது போக எங்களுக்கு லாபமே வரலை.
லாபமே இல்லை, செம்ம நட்டம் எனக்கு அதில்.
இப்போ நாங்கள் 50,000 ரூபா போட்டோம்னா 50,000 சம்பளம் கொடுத்துருக்கோம். அப்போ எப்படி பார்த்துக்கோங்க. அதனால தான் கடையே போடலை. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்போ தான் நாங்கள் ட்ரை பண்ணோம்.
அப்போதான் ஒரு கடைக்குள்ளே புகுந்தோமா, அதனால எங்களுக்கு அந்த அனுபவம் தெரியல, வசமாக மாட்டிக்கிட்டோம்.
தெரியலை. போட்டால் வேலைக்கு இப்போ 20 பேரை போட அள்ளி
அல்லி ஆமா.
வேலைக்கு நிறைய பேரை போட்டு அதில் தான் இதாயிட்டு 4 பேர் வந்து வேலை பார்த்தா ஈஸியாக இருக்கும்.
மீன் போட்ட எடுத்த காசுலாம் போய் எடுத்தாச்சு, அந்த வேலை கூலிக்குள்ள காசு தான் எடுக்கல.
அது கை காசு போட்டிருக்கு. சொல்ல கொண்டு வந்து தர சொல்லி.
ம். அவ்வளோதானா?
ம்,
இவ்வளோ இது போட்டு நீ என்னைக்கு எடுத்து முடிப்ப?
வடைன்னா அப்படித்தான்டா, கொஞ்சம் லேட்டாக தான் செய்யும். பொறுமையாக கையால்
அதுக்குள்ள
ஒட்டிருக்குமோ,
நம்ம ஒட்டிட்டுல சொன்னேன்ல, ஒட்டிட்டுல இல்லையா?
கொஞ்சம் வேகட்டும்.
பிடிச்ச மாதிரியே எடுக்க மொத்தம் மாதிரி
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எப்படி வந்தது பாருங்க. இந்த மாதிரி மீன் போண்டா எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. என்ன
பார்த்துருக்க மாட்டீங்க, சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ஆனால் சில இடங்கள்ல அந்த கலர் பொடி போட்டு ரொம்ப ரெட்டிஸாக காமிச்சிருப்பாங்க.
அந்த காஷ்மீர் வத்தப்பொடி போட்டால் இப்போ ரெட்டாக வந்திருக்கும்.
அப்படியா? அது இல்லை நம்மள்கிட்ட.
இல்லை, உரப்போடவும் பயமாக இருக்குது. வத்தல் வேறு போட்டிருக்கோம் பார்த்தியா உள்ள.
ம்
சாப்பிட்டு பார்த்துட்டு ஒரு தடவை இதை நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்டு பார்த்துடலாம், அப்புறமா சேர்த்து விடுவோம். ரெடி ஆகிட்டு எடுத்துருமா?
ம்
மீன் வந்து டக்குன்னு வெந்துடும் அப்படின்னு நம்பி நான் எடுக்கிறேன்.
வெந்திருக்கோங்க.
இதெல்லாம் ஃபஸ்ட்டு ட்ரை தான். ஏய், இந்த மாதிரி பக்கடம் நான் பார்த்ததே இல்லைடா.
ஆச்சரியம் என்ன,
வாரேன்.
சூப்பராக இருந்திருக்குல்ல, அழகா இருக்கு.
மீன்னே யாருமே கண்டுபிடிக்க முடியாதுண்ணே.
வெங்காய போண்டான்னு தான் நினைப்பாங்களோ. வெங்காய வடை
சரி, ஆஃப் பண்ணிடுவோம். நம்ம இதை டேஸ்ட் பார்த்துக்கிடுவோம். அதை வேண்டாம், அது சூடாகி ரொம்ப.
கொஞ்சம் மயிலில் வச்சுக்க வேண்டியதுதானே? தனியாக சூடாக்கியா? ஓ, இதை மட்டும் நம்ம இப்போ சாப்பிட்டு பார்க்க.
டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறம் இதில் என்ன குறையா இருக்கோ அதை மிக்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் போடுவோம்.
ஆ ஓகே.
கொண்டாங்க.
சூடாக இருக்குல்ல இப்போ எடுத்து கையில் கொடுத்தா எப்படி உடனே?
ஊது ஊது, கரெக்டாக சொல்லணும் என்ன குறையுதுன்னு.
ம் ம் உப்பு இல்லை, உப்புன்னா கம்மியாக இருக்கும்.
உப்பா? ம், சரியா. கண்ணை மூடி சவைச்சு பாருங்க.
மீன் தின்ன மாதிரியே இல்லை, ஏதோ ஒரு வடையை வாங்கி தின்ன மாதிரி தான் இருக்குது, ஃபீலாக இருக்குது.
ம்.
டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. உப்பு மட்டும் பண்ணோம்,
மற்ற உரப்பு போதும் என்ன?
உரப்பு பக்காவாக இருக்குது, போதும்.
அப்போ ஓகே, உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
சூப்பராக இருக்குது,
நல்லா இருக்கா உண்மைக்கும்? ம் ம். டீக்கு நல்லா இருக்கும்ல? டீயும்
சூப்பராக இருக்கும். டீக்கெலாம் வச்சு தின்னோன்னா வேறு லெவலு.
ஈவினிங் கொஞ்சம் டீக்கு போட்டுருவோம் அப்போ.
ம், தண்ணியாக எடுத்து வச்சிரு என் பிள்ளைக்கு.
ம். பிள்ளைக்கு இல்லாமலையா?
ம், ஆ இந்தாட்டு வரேன்.
முள்ளு இல்லாதனால இது ஒரு இது என்ன?
ம், மாட்டினான்.
ஊதா
ம், வாய்க்கிலே சௌதரியோ.
ஊ
சூப்பராக இருக்குல்ல? உப்பு தான் கம்மியாக இருக்கு.
இப்போ லைட்டாக தான் கம்மியாக இருக்குது, கரெக்டாக தான் இருக்குது.
ம்,
இதுவே போதும்னு தான் நினைக்கிறேன்.
செம்மையாக இருக்கு.
சூப்பர்.
செமையாக சமைக்கிறோம், செம்மையாக ருசிக்கிறோம்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
ம்,
கொஞ்சம் வேலை தானே, முள்ளெடுத்து கட் பண்ணி
ஆமாம், முள்ளெடுத்து. ஆனால் சின்ன பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடும், எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
சூப்பராக இருக்கும்.
ம்,
உப்பு லைட்டாக தான் கம்மியாக இருந்ததை லைட்டாக போட்டாச்சு, கொஞ்சம் உரப்பு சேர்த்துருக்கேன், அவ்வளோதான், வேறு எதுவுமே சேர்க்கலை. சூப்பராக இருந்தது வடை. உங்களுக்கு பிடிச்சிருந்ததா?
புரிய மாட்டேங்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் சோறு திங்கிறதுக்காண்டி நல்லா இருந்துச்சு.
நான் வீட்டில் எல்லாருக்குமே கொடுத்து பார்த்துட்டேன். வீட்டில் எல்லாத்துக்கும் கொடுத்து பார்த்தாச்சு, எல்லோரும் சூப்பராக இருக்குன்னு இருக்காங்க. இன்னும் என் பொண்ணுக்கு மட்டும் சாயங்காலம் வந்தோடனே போட்டு எடுத்தால் ஸ்நாக்ஸ் போட்டு கொடுத்துட வேண்டியதான்.
அவளுக்கு மட்டும் சுட சுட
இதுதான் ஸ்நாக்ஸ் அவளுக்கு.
சுட சுட சாப்பிடுவாங்க.
ம். மீனை வச்சு இப்படி டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செய்யும் போது நல்லா தான் இருக்குண்ணே.
ம், நல்லா இருக்கு. ஆனால் வேலை போட்டு தான் அதிகமாக இருக்கு.
அன்னைக்கு என்ன பண்ணோம், கோலா உருண்டை பண்ணோம்ல,
கோலா ரெண்டு சூப்பராக இருந்துச்சுல, செமையாக இருந்துச்சு. டக்குன்னு காலி ஆயிட்டுல என்ன, ஒரே ஒரு சீலா மீன் வந்துச்சு, அதை எடுத்து வெட்டி அவிச்சு கோலா உருண்டை செஞ்சு சூப்பராக இருந்துச்சு.
அவ்வளோதான் என்ன செய்ய, செஞ்சு முடிச்சாச்சு.
இன்னும் மீன் கட்லெட்லாம் செய்யணும்.
கட்லெட்டு அதுவும் கோலா உருண்டை மாதிரி தான்.
கட்லெட் செய்யணும். கோலா சேம் தானே.
ம்.
மீன் கட்லெட் இருந்தால் நல்லாயிருக்கும்.
அதில் உருளைக்கிழங்கு போடணும்னு நினைக்கிறேன்.
மதிய நேரம்
கட்லெட்னா கொஞ்சம் உருளைக்கிழங்கு போடணும்.
இல்லை, சரி, உருளைக்கிழங்கு வேண்டாம், அதை போட்டு வாய்வாக இருக்கும்.
அப்போ வெறும் மீனே தான் போடணும் உங்களுக்கு. அப்புறம் எப்படி அந்த இது பக்குவம்
மீனே தான் பக்குவம் தெரில வரும். ஏன் வராமல் போகுது? ஏன் தீயை குறைச்சி வச்சுருக்க?
உனக்கு வர கூட்டி தான் இருக்குது, உனக்கு பக்குவம் வராமலையா அப்படின்னு கேட்கியா?
ஆமாம், அதே தான். நீங்கள் எவ்வளோ பெரிய மாஸ்டர்.
எப்படி இந்த பக்கோடாவை கண்டுபிடிச்சேன்னு எனக்கே தெரியலடா.
ம்
இந்த
ம்,
இதை பார்க்கும்போதே எல்லாருமே இப்போ மீன் நினைக்க மாட்டாங்க.
வேறு வடைன்னு நினச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க.
குட்டியோன்னு வடை போட்டிருக்கா பாரே அப்படின்னு சொல்லுவாங்க.
ம், குட்டி வடை, 3 வடை, மீன் வடைன்னு வச்சிரு.
இது பேர் நம்ம என்ன வைக்கலாம்? மீன் போண்டா,
ஆ சரி, மீன் போண்டா வச்சுக்கோ.
இல்லைன்னா பக்கோடாவே இருக்கும். பக்கோடா மாதிரி தான் இருக்குது பார்க்க.
ம், மாவு பக்கோடா முத்துவேலில் இருக்கும்ல மாவு பக்கோடா, அதே மாதிரி.
மீன் பக்கோடா. ம், அந்த மாவு பக்கோடா தான்.
காலி இங்கே பாருங்க, பொரிச்சதெல்லாம் தட்டு வெளியே எம்டி ஆயிட்டு தின்னு முடிச்சிட்டோம். அவர் பொரிச்சு எடுத்தாச்சு.
இவ்வளோ பொரிச்சாட்டியா?
இந்த இது சும்மா உருண்டை போடாமல் சும்மா போட்டிருக்கேன் இதில்.
அது உதிரியாவனா?
ஆ, சும்மா என் மகளுக்கு இந்த எடுத்து வச்சிட்டேன். அப்புறமா வந்தோடனே அவளுக்கு பொரிச்சு கொடுப்போம்.
சூப்பர் தான். சாப்பிட உட்காந்துருமா?
முடிஞ்சு. ஆமாம், குளிச்சுட்டு வாங்க,
நான் சாயங்காலம் குளிக்கிறேன், குளிச்சுட்டு ஆடுவேன்.
பசி எடுக்கும்.
எப்படி சாயங்காலம் கோயிலுக்கு போகணும்ல, குளிக்கணும்ல.
ஆமாம்,
சூப்பராக வந்துருக்கு வடை எல்லாம்.
Super, very nice.
வடை, ஐயோ வடை கீழே விழுந்துட்டு.
பார்த்து. ம்,
தக்காளி ரசம் தோரத்தை குடிச்சிட்டு சூப்பராக இருக்கும்.
இது டீக்கு தான் நல்ல காம்பினேஷன்.
இது மீன் இருக்கிறதே தெரியலையே. பாருங்களேன், ஒரு இடத்துல கூட மீன் இருக்கிறது தெரியல.
அரைச்சி போட்ட மாதிரி இருக்குல்ல.
எங்கே மீனை காணோம்?
பிச்சு காட்டுங்க.
அப்படி வச்சு என்ன
இந்தா இருக்கு.
இந்த இருக்கு பாருங்க மீன். இதுதான் மீன். ம்
சூடாக இது சாப்பிடுங்க. மொறு மொறு.
சாப்பிடும்போது மேலே உள்ள மொறு மொறுன்னு உள்ள உள்ள சாப்பிட்டா வந்து இரு.
இதை கடிங்க, மைக்கில் கேட்காம பார்ப்போம்.
ம்
ம் ம்
அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அது நெத்திலி மீன் பக்காடா, கோவா நெத்திலி மீன் பக்காடா வடை.
இந்த மாதிரி யாருமே ட்ரை பண்ணியிருக்க மாட்டாங்கல்ல.
கண்டிப்பாக எப்படி ட்ரை பண்ண மாட்டோம். யாராச்சும் இந்த கடல் மேலே எங்கெல்லாம் எங்கள் போட்டாளுக்கு இவங்களாம் இருக்காங்களா, அவங்க வேண்டாம் ட்ரை பண்ணியிருப்பாங்க வாய்ப்பில்லை.
இதை ட்ரை பண்ணுங்க.
நாங்கள் கூட அன்றைக்கி செய்யும்போது வந்து ஏனோ தானோன்னு செஞ்சோம், ஆனால் சூப்பராக இருந்துச்சு.
ம், அந்த பொரிச்ச மாதிரி தானே அன்னைக்கு நம்ம வச்ச மாதிரி.
ஆ அதே தான். மிளகு ரசம் ரெண்டுமே அருமையான மேட்ச். அவ்வளோ ருசி
காணுமா உனக்கு?
காணாது, கண்டிப்பாக காணாது.
காணாது.
ஒரு ஒரு வாய்க்கும் ஒரு ஒரு போண்டா உள்ள போகுது, எப்படி காணுங்கிற
பெரிய குண்டா போட்டிருக்கணுமோ?
நல்லா இருக்கு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கண்ணா, அவ்வளோ சூப்பராக இருக்கும். சின்ன பிள்ளைங்கள்லாம் கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் உள்ளவங்களும் பெரியவங்களும் சின்னவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு முள் இல்லாத ஒரு மீன் பக்கோடா வடை.
முள் எடுக்காம.
அடிப்பொலி தான். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கண்ணா. நன்றி, வணக்கம், பாய்.
சாயங்காலம் அவள் வந்த பிறகு பார்ப்போம்.
ஆமாம்.
ம்.